ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கான முதல் ப்ரொமோ ரிலீஸ் ஆகிங்க. முதல் ப்ரொமோலேயே வந்து ஆரம்பமாக சண்டை அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. நம்ம பார்வதிக்கும் மற்றும் புதிதாக தலையாக மாறிய பிரவீன் அவர்களுக்கும் ஸோ மோதல் ஏற்பட்டிருக்கு. எதனாலன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களே, நம்ம முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்மால் யூடியூபர் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல்லயே வந்து நம்ம பிரவீன்ராஜ் வந்து இந்த வாரத்துக்கான தலை கேப்டன் பதவி எடுத்திருக்காரு. ஸோ அதனால் வந்து இது புதுசாக ஒரு கிரியேட் வந்து பண்ணுறாரு போல இருக்குது. அவர் பண்ணுறாரா பிக் பாஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்களான்னு தெரியல. அதை வந்து இவரோட வழியில் கொண்டு போக போகிறாரு. ஓகேங்களா? இவர் வந்து ஒரு தனி வழின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து இவர் வந்து ஒரு நல்ல கிரியேட்டிவ் கிரியேட்டிவிட்டி பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காரு. முந்தா நேற்று வந்து லாஸ்ட்டு ஜெயிலில் அந்த பார்வதியெல்லாம் ஜெயிலில் இருக்கும்போது ஒரு ஆக்டிவிட்டி ஒன்று பண்ணல, அந்த மாதிரி ஏதோ கொண்டு போக போகிறார் போல இருக்குது. அதுக்காக வந்து ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அதில் வந்து நம்ம கெமி அவர்களை எழுந்து ஏதோ டவுட் கேட்டிருக்காங்க போல இருக்குது. அவங்களுக்கு ஏதோ தோணி இருக்கும், அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அதை வந்து நோட்டீஸ் பண்ண நம்ம பார்வதி வந்து அவங்க என்ன கேட்குறாங்க, இதை வந்து நீங்கள் வந்து ஆர்மி மாதிரி கொண்டு போக போறீங்களா தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆர்மி மாதிரி கொண்டு போறீங்களா கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார், இது வந்து எனக்கான கொடுத்த ஒரு இது, ஸோ நான் எப்படின்னா கொண்டு போவேன், உங்களுக்கு என்னன்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு பார்வதி என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஆர்மி மாதிரி கொண்டு போவீங்களா எப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஓகேங்களா? அவர் வந்து அதுதான் சொல்கிறார், நான் எப்படி வேணாலும் கொண்டு போவேன், இது நீங்களாம் இதை பற்றியெல்லாம் கேட்கக்கூடாது மாதிரி சொன்னாங்க. ஸோ பார்வதிக்கு என்ன, நான் வந்து பிரவீனை வந்து லைட்டாக ட்ரிகர் பண்ணால் எப்படியோ ட்ரிகர் ஆகிடுவார், பஸ்ட் ஆகிடுவாருன்னு தெரியும். அதனால் வந்து ஒருவேளை அதே கேள்வி கேட்டு கேட்டு கேட்டால் ரொம்ப பஸ்ட் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு பக்கம் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து பார்வதி வந்து எப் யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி ட்ரிகர் பண்ணாலும் சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். அதனால் அது பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரிகர் பண்ணதில் வந்து அவர் வந்து ரொம்ப கத்திட்டார். நான் அப்படி தான் பண்ண போகிறேன், ஆமாம் இது நான் பண்ணுறது தான் அப்படின்னு மாதிரி கே பயங்கரமாக கத்தின பாரு நீ வாயை முடின்னு உட்காருலாம் சொல்லியிருந்தாரு. அதுக்காக பார்வதி என்ன பண்ணாங்கன்னா, கடைசியாக இதுதான் பண்ண போறியா சொல்ல வேண்டியது தானே, அதுக்கு அது இவ்வளோ சீன் போட்டாருங்க. அந்த மாதிரி வந்து அவரை மொக்க பண்ண மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து சும்மாவே நடிப்ப, அதில் வேறு உனக்கு இவ்வளோ பெரிய இது கொடுத்துருக்காங்களா, இன்னும் பயங்கரமாக நடிப்பேன்னாங்க. ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு சும்மா ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்தால பயங்கரமாக ரிவீல் பண்ணார். இதில் வந்து தலை ரோல் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இவரை வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ண சொன்னதால் வந்து பயங்கரமாக எமோஷ்னலாக கத்தி அவ்வளோ எமோஷன் பண்ணார். ஆனால் பார்வதி அவள் தான் நான் ஃப்ரீயாக விடுற மாதிரி வந்து சிம்பிளாக முடிச்சு விட்டாங்க. அவங்களுக்கு தெரியும்ல, அவங்க தான் கத்தணும். ஸோ அவங்கள எதில் யாரும் கத்தக்கூடாத மாதிரி அவங்க வந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்னன்றது நம்ம லைவ்ல பார்த்தா தெரியும் மக்கள். ஸோ லைவ் அப்டேட் பற்றி கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.